நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான bakery style vanilla sponge cake. இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக் பாக்ஸில் கொடுத்துடலாம், டீக்கு சாப்பிட்லாம், ஆஃப்டர் ஸ்கூல் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ரொம்ப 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 விரும்பி சாப்பிடுவாங்க. பர்ஃபெக்டாக இதே அளவில் பண்ணி பாருங்கள், எந்த ஒரு தப்புமே இல்லாமல் அவ்வளோ சூப்பராக வரும். ஒரு 3-4 நாளைக்கு பார்த்தீங்கன்னா இது கெட்டு போகாது. இதில் நீங்கள் எந்த ஃப்ளேவர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு முதல்ல 2 எக் எடுத்துக்கலாம். எக்கு பிடிக்காதவங்க தயிர் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் பவுடர் சுகர் போட்டுக்கலாம் 3/4 கப். கொஞ்சம் vanilla எசன்ஸ் இதெல்லாம் வந்து போட்டுட்டு நல்லா க்ரீமியாக வர வரைக்கும் நம்ம பீட் பண்ணணும். இப்படி வந்து எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்னா கவலையே படாதீங்க. உங்கள்கிட்ட விஸ்க் இருக்கும், முட்டை வந்து விஸ்க் பண்ணுறது, அதாவது அடிக்கிறது, அதையவே யூஸ் பண்ணிங்கனாவே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 10 to 12 minutes நம்ம வந்து பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல க்ரீமியாக ஒயிட்டாக வந்துடும் நமக்கு. ஸோ பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வார்ம் மில்க் எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம வந்து பின்னாடி ஊற்ற போகிறோம். இப்போ ஒரு 1/4 கப் சன்ஃப்ளவர் ஆயில், 1 கப் மைதா, அதாவது ஒரு 250 கிராம் மைதான்னு வைங்களேன், அதை போட்டுட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டு நல்லா சலிச்சுக்கலாம். உங்களுக்கு மைதா பிடிக்கலன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கோதுமை மாவு யூஸ் பண்ணும்போது 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பால் ஊற்றுற மாதிரி இருக்கும், பாலும் பட்டரும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். ஸோ இது மாதிரி நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எக்கு பிடிக்கலன்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷான ஒரு தயிர் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் தயிர் வந்து புளிக்கக்கூடாது. இல்லைனா பாலில் வந்து கொஞ்சம் லெமனை பிழிஞ்சு விட்டிங்கன்னா அது பட்டர் மில்க் ஆகிடும். நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நம்ம அந்த பாலும் பட்டரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல ஷைனிங்காக அந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி வரணும். அவ்வளோதான். பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. இதே மாதிரி இருந்தால் போதும். பட்டர் ஷீட் ட்ரேயில் வந்து ஊற்றிக்கோங்க. பட்டர் ஷீட் ட்ரே இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சம் வந்து தடவிட்டு மாவு போட்டுட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏர் பபிள்ஸ் வந்து எடுத்துடணும். இது பண்ணும்போதே ஓடிஜி அவனி நீங்கள் வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. 10 minutes 250 டிகிரியில். இல்லைனா கடாய் இல்லைனா ப்ரெஷர் குக்கரை ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் பண்ணிக்கோங்க. இல்லைனா 5 minutes medium ஃப்ளேமில். இப்போ இதை வந்து நம்ம 25 minutes to 40 minutes bake பண்ணலாம். ஸோ பாருங்கள், பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. பேக் பண்ணுற டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 180 டிகிரி. ஸோ இப்போது இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு டீமோல்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ உங்களுக்கு vanilla எசன்ஸ் வேணான்னா நீங்கள் pineapple essence, so cardamom essence இல்லைனா ஏலக்காய் கூட போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், ரொம்ப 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 பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ நமக்கு பிடிச்ச அளவில் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு 4 நாளைக்கு கெட்டு போகாது. குழந்தை ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம ஏதாவது ஆசையாக வேணும்னு கேட்பாங்க. சடனாக நம்ம இதை எடுத்து கொடுத்தா ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜாம் போட்டு சாப்பிட்லாம். ஜாமை மேலே வந்து போட்டு சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு காஃபி ஃப்ளேவர் பிடிச்சிருந்தது அப்படின்னா இதில் 2 டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து ஹாட் வாட்டர் எடுத்துகிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் நெஸ்கஃபே கலந்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகிடும். இன்னொரு விஷயம், சாக்லேட் ஃப்ளேவர்னால் நீங்கள் வந்து கொக்கோ பவுடர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரோஸ் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா நீங்கள் ரூஆப்ஸா வந்து கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம், அதில் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் கலர் கூட ஆட் பண்ணலாம். இதுலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம நிறைய கேக் பண்ணலாம். ரசமலாய் ஃப்ளேவரில் பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியானது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கேக்கோட பேஸ். அதுக்கப்புறம் நீங்கள் வெரைட்டி க்ரியேட் பண்ணுறது உங்களோட இஷ்டம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா steamd சேனலை பாருங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலும் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1800 ரெசிபீஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸாக அதை ரன் பண்ணிகிட்ருக்கோம். southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட் இருக்குது. அது வந்து 12 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 5000லேருந்து 10,000 recipes step by step photos plus வீடியோவோடு இருக்கும். ஸோ நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் பார்த்துட்டிங்களான்ட்டு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு.